ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 05.01.2024 வெள்ளிக்கிழமை அன்று இரவு 7 மணி அளவில் திருநெல்வேலி நெஞ்சக நோய் மருத்துவ பிரிவிலுள்ள நோயாளிகள் மற்றும் உடன் இருக்கும் நபர்கள், திருநெல்வேலி அவசர சிகிச்சை பிரிவிலுள்ள ஏழை எளிய மக்கள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகியோருக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி சுமார் 105 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் Thiru Appar DD office health dept Tirunelveli மற்றும் குடும்பத்தினர், கிருஷ்ணாபுரம், திருநெல்வேலி. Thiru K Jagadish MSGAS engineers, Chennai. Thiru இ இளங்கோ வள்ளி வர்த்தகர்கள். திருமதி வள்ளி, மகள் இஷா ஸ்ரீ, மகன் இஷாந்த், சென்னை. திரு பாலசுப்பிரமணியன், திருமதி பி மல்லிகா, மகன் சபரீஷ், சென்னை. திரு எம் சத்யா மற்றும் குடும்பத்தினர், சென்னை. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.